நான் உன்னை காதலிக்கிறேன். அதிகபட்சம் உன்னிடம் நான் கேட்க துடித்து நாவின் நுனியில் பிறழாமல் எனக்குள்ளேயே அடங்கி போகும் சொற்களில் ஒன்று. ஒரு நாளில் எத்தனை முறை என்னை நினைத்து கொள்வாய்? அடர் மௌனத்தில் கோடிழுத்த அந்த வரைபடத்தில் நிழல் கோடுகளாய் பயணிக்கும் உன் குரல் டெசிபலில் மீண்டும் மீண்டும் மெல்லிசையாய் நான் உன்னை காதலிக்கிறேன் என்பதை தவிர வேறென்ன ஆசையாய் இருக்க முடியும்? நான் உன்னை காதலிக்கிறேன். இந்த வார்த்தைகள் எத்தனை நாளைக்கு தாங்கும் என நினைக்கிறாய்? நொடிகளின் ஆயுள் கொண்டு காற்றோடு கலந்து அசரீரியாய் சில கணங்கள் ஒலித்து பிறகு எங்கோ ஓடி ஒளிந்து கொள்கிறதே. மீண்டும் அச்செவிகள் பசியோடு உன் உதடுகளை பார்க்கின்றன, எப்போது உணவிடுவாய் என்று. நீண்ட நாள் உணவு மறுத்த வயிற்றைப் போல ஒட்டிக்கொள்கிறது. நீர் தெளிக்காத அடித்தொண்டையின் வறட்சிக்காக ஏங்கி துடிக்கிறது. இவ்வகை உணவிற்கு தற்போது அதீத பஞ்சம் உன்னிடத்தில்.